நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன கீரை பார்க்க போகிறோம்னா சிலோன் பசலை. இதை வந்து பார்த்திங்கன்னா குத்து பசலை கீரைன்னு சொல்லுவாங்க. இந்த கீரை வந்து பார்த்திங்கன்னா கொத்து கொத்தாக வளரும். குறைஞ்ச அளவு தண்ணியிலேயே நல்லா வளரும். இந்த கீரை சாப்பிட்டா நல்ல ஜீரண சக்தியும் நோய் எதிர்ப்பு சக்தியும் கிடைக்கும். ரத்த சோகை நீங்கும், மலச்சிக்கல், உடல் வெப்பம், நீர் சுருக்கு எல்லாத்தையும் தணிக்கும். இந்த வெப்ப காலத்துக்கு ஏற்ற கீரை இந்த கீரை. இந்த கீரை வந்து பார்த்திங்கன்னா சின்ன தண்டு வந்து நட்டு வச்சாலே போதும், நல்லா வந்து செழிப்பாக வளரும். குறைஞ்ச அளவு தண்ணியிலேயே நல்லா வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு கொத்து கொத்தாக வளரும்.
நல்லா இருக்கு போட்டு.
நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விரல் அளவு தண்டு தான் நட்டேன். அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த அளவுக்கு வந்து படர்ந்து வளர்ந்துருக்குது.
சொல்கிறேன், இதெல்லாம்
வெயில் காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கீரை நல்லாவே வந்து செழிப்பாக வளரும். மழை காலத்துலேயும் அழுகி போகாது.
கரெக்டாக அப்படியே.
ஆடு மாடெல்லாம் அந்த அளவுக்கு
யாரோ கிள்ளின்னு போயிருக்காங்களா?
இல்லை, அதை கிளிது.
மேயாது. ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா அதிகமாகவே பெருத்து வளர்ந்துடும். ஒரு சின்ன செடி வச்சிட்டாவே
இது எல்லாமே ரெண்டாயிரம்.
நல்ல கீரை தான் இதெல்லாம்.
போதும், அதிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ரோஸ் கலரில் பூக்கள் வந்து அதிலேருந்து வந்து வர விதைகள் வந்து பார்த்திங்கன்னா வெடித்து நாலா பக்கமும் சிதறி நிறைய செடிகள் வந்து பார்த்திங்கன்னா அதுவே வளர்ந்துடும். நீங்கள் ஒரு செடி வந்து வச்சிட்டிங்கன்னா போதும், அதுவே வந்து பார்த்திங்கன்னா பல செடியாக வந்து படர்ந்துடும். இதை வந்து மண்ணுலேருந்து ஒரு அடி அல்லது வந்து பார்த்திங்கன்னா 4-5 அடி வரைக்கும் இந்த செடி வளரும். இது 2-3 தண்ணியில் இந்த செடியை, இந்த கீரையை அலசிட்டாவே போதும். அதிகமாக அலச வேண்டியதில்லை. எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா பச்சையாகவே இந்த கீரை ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும். இது அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அரிஞ்சு பருப்போடு போட்டு நம்ம சாம்பார் செய்யலாம். இது உடலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆரோக்கியம் தரக்கூடிய கீரை.
நான் சொல்ல தொட்டி.
இந்த கீரை மாடி தோட்டம், வீட்டு தோட்டம் ரெண்டுத்துலேயுமே வளர்க்கலாம். மண் கலவையும் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக வந்து மெனக்கெட்டு தயாரிக்க வேண்டியதில்லை. நம்மக்கிட்ட கிடைக்கிற சாதாரண மண் கலவையே இருந்தால் போதும். அதிலேயே வந்து பார்த்திங்கன்னா சின்ன அளவு தண்டு இதை நட்டு வச்சா வச்சு வெயில் தண்ணி இது கிடைச்சா போதும், நல்லாவே வந்து செழித்து வளரும். இந்த கீரையை வந்து தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா வார வாரம் கிள்ளி பயன்படுத்தினா கூட போதும். இது நல்லா வந்து பார்த்திங்கன்னா கிளை விட்டு வளர்ந்துடும். இதை அறுவடை பண்ணி பண்ணி நம்ம வீட்டுக்கு பயன்படுத்திக்கலாம். இது நிறைய நாள் பலன் தரக்கூடிய கீரை வகை தான். ஆர்வம் உள்ளவர்கள் இந்த கீரையை நட்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.